ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருவயிந்திரபுர பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறைப்பல் பலபொருளாகிய பரன்கிடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர பிணியவிழ்கமலத்து தென்னவென்னு வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறை பலபொருளாகிய பரன்கிடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர பிணியவிழ்கமலத்து தென்னவென்று வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. இந்த பாசுரத்துலேயும் வண்டத்தான் சொல்கிறார் பாருங்க. பெருமாள் எப்படி சொல்கிறார்? மின்னும் ஆழியங்கையவன், ஜொலித்து கொண்டிருக்கிற சக்கராயுதத்தை கையில் உடையவன். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன், செய்யவள் லக்ஷ்மி பிராட்டி அவள் உரைகின்ற மார்பை உடையவன். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறை பல பொருளாகிய பரன். பன்னு நான் மறை, பன்னுன்னா ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களாகவும் பல பொருளாகிய எல்லா பொருளாகவும் இருக்கின்ற அந்த பரமனுடைய இடம், அந்த பரமாத்மாவினுடைய இடம், அந்த இடத்த பற்றி சொல்கிறோம். வரைச்சாரல், இந்த மலைச்சாரல். திருவஹீந்திரபுரம் போனோம்னா ஒரு தெரு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, சின்ன மலை தான். இந்த வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில், அங்கே நெருக்கமாக மாதவி பந்தல், அந்த பந்தலில் பெடை வர, அது ரொம்ப நெருக்கமாக இருக்கும். ரொம்ப அதுக்கு உள்ளே உட்காண்டுன்னா கூலாக இருக்கும், ரொம்ப சௌக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி பந்தலில் பெடை வர தன்னுடைய பெண் துணை வருவதற்காக இந்த வண்டு, வண்டு கடைசி வரியில் இருக்குது. வண்டு பிணிய வழ்கமலத்து, பிணி அவிழ்கமலத்து, அதாவது முழுதாக மலர்ந்த தாமரை மலரில் உக்காண்டு, கமலத்துன்னு அந்த தாமரை மலரில் உக்காண்டு தென்னவென்னு, தென்னவென்றுன்னு சாதாரணமாக ஒரு ராகத்தை அப்படி இப்படி மேலே கீழுமா இழுக்கிறது, ஆலாபனம் பண்ணுறது, வார்த்தைகள் இருக்காது, தெளிவான வார்த்தைகள் இருக்கிற ஒரு பாட்டு இல்லை இது. ஆனால் சந்தோஷத்தில் வர பாடல் அது. ஒரு ராகம் மாதிரி இழுக்கிறது. தென்னவென்னு இன்னிசை முரல் தரு, இன்னிசை மீட்டி கொண்டிருக்கிறது, இன்னிசை பாடிக்கொண்டிருக்கும் வண்டு, அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே. அது வரை வண்டு, வண்டை முன்னாடி போட்டுடலாம். வண்டு வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர பிணியவிழ்கமலத்து தென்னவென்று வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. வண்டு வந்து பாடுறதான் அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரம். பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான்மறை பல பொருளாகிய பரன்கிடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர பிணியவிழ்கமலத்து தென்னவென்னு வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.